வணக்கம், வாழ்க வளமுடன். உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும்போது இந்த 21 வாக்கியங்களை நினைவில் வைத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லி ஒரு பதிவு சமீபத்தில் படித்தேன். ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது, அதனால் உங்களுக்கு சொல்கிறேன். நம்பர் 1, போனது போச்சு, இனி ஆக வேண்டியதை யோசிப்போம். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். ஒரே வரி, போனது போச்சு, இனி ஆக வேண்டியதை யோசிப்போம். அடுத்து, நல்ல வேலை இதோடு போச்சு. இன்னும் எவ்வளோ பெரிய மோட்டிவேஷன் பாருங்கள். ஒரே லைன், நல்ல வேலை இதோடு போச்சு. நம்பர் 3, உடஞ்சா என்ன, வேறு வாங்கிட்டா போச்சு. 4, பஸ்ஸு போயிடுச்சா, அதனால் என்ன, அடுத்த பஸ் இருக்குல்ல. நம்பர் 5, பணம் தான் போச்சு, கை கால் இருக்குல்ல, மனசில் தெம்பு இருக்குல்ல, பார்த்துக்கலாம். 6வது, சொல்கிறவங்க 1000 சொல்லுவாங்க, எல்லாமே சரின்னு எடுத்துக்க முடியுமா ன்னு யோசிச்சு பாருங்கள். 7, இதெல்லாம் சப்ப மேட்ரு, இதுக்கு போயா கவலைப்படுறது. எவ்வளோ பெரிய மாரல் பூஸ்ட் ஆகும் பாருங்கள் இந்த வரியை சொல்லும்போது. இதெல்லாம் சப்ப மேட்ரு, இதுக்கு போயா கவலைப்படுறது. 8, கஷ்டம்தான் ஆனால் முடியும். எவ்வளோ பெரிய நம்பிக்கை தரக்கூடிய ரெண்டே வரி பாருங்கள், அதாவது ரெண்டே அடி, கஷ்டம்தான் ஆனால் முடியும். 9, நஷ்டம்தான் ஆனால் மீண்டு வந்துடலாம். 10, விழுந்தா என்ன, எழுந்திருக்க மாட்டானா, எழுந்திருப்பான்ங்கிற நம்பிக்கை வார்த்தைகள். 11, அவன் இல்லைன்னா என்ன, நமக்கு வேறு ஆளே இல்லையா. இது மாற்றி யோசிக்க உங்களை தூண்டக்கூடிய ஒரு வரி. அவன் இல்லைன்னா என்ன, நமக்கு வேறு ஆளே இல்லையா. 12, இந்த வழி இல்லைன்னா வேறு வழி இல்லையா. இப்போவும் முடியலையா, சரி இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணுவோம். 14, இது கஷ்டமே இல்லையே, கொஞ்சம் யோசித்தா வழி தெரியுமே. 15, முடியுமான்னு நினைக்காதே, முடியும்னு நினைக்க வேண்டும் என்று நம்மளை மோட்டிவேட் பண்ணுற ஒரு வரி. 16வது, கிடைக்கலையா விடு, வெயிட் பண்ணு, அதை விட நல்லதாகவே கிடைக்கும். நம்பிக்கை வார்த்தைகள். 17, திரும்பி திரும்பி அதையே பேசாதே, அது முடிஞ்சு போன கதை. 18, ஆகா இவனும் அயோக்கியன் தானா, சரி சரி இனிமேல் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். அனுபவ பாடமாக சொல்லக்கூடிய ஒரு வரி. 19, கஷ்டம் இல்லாத வாழ்க்கை எது, அது பாட்டுக்கு அது வேலை பாட்டுக்கு வேலை. அதாவது கஷ்டம் இல்லாத வாழ்க்கை எது, அது பாட்டுக்கு அது வேலை பாட்டுக்கு வேலை. 20, எப்படி எப்போவுமே ஜெயிக்க முடியுமா, அப்பப்போ தோத்தா அது என்ன பெரிய தப்பா, ஈஸியாக எடுத்துக்கிறது. 21, அடடே தூங்கிட்டேனே, பரவாயில்ல இனி மூச்சிக்கலாம். இப்படி ஒரு பதிவு, 21 பதிவுகள். இதில் கடைசி வரி, வீழ்வது கேவலம் அல்ல நண்பர்களே, வீழ்ந்தே கிடப்பது தான் கேவலம். உங்கள் மனம் சக்தி பெறும், புதிய தெம்போடு நீங்கள் செயல்படுங்கள் என்று சொல்லுது. இந்த பதிவு ஒவ்வொரு வரியாக யோசித்து பாருங்கள், ஒவ்வொரு வரியாக ஒரு நாளைக்கு யோசிச்சு பாருங்கள். 21 நாள் இந்த நல்ல விஷயத்தை திரும்ப திரும்ப யோசிச்சிங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒரு வரின்னு சொல்லிட்டு ஈவன் இந்த ஒவ்வொரு வரியை எடுத்து கூட நம்ம விளக்கமாக பேசலாம்.
எனக்கு இதை ஜஸ்ட் இப்படியே சொல்லி முடிக்கிறதுக்கு விருப்பம் இல்லை. இன்னும் கொஞ்சம் சொல்லணும்னு தோணுது, மறுபடியும் படிக்கணும்னு தோணுது, மறுபடியும் உங்களுக்காக படிக்கிறேன். போனது போச்சு, இனி ஆக வேண்டியதை யோசிப்போம். நல்ல வேலை இதோடு போச்சு, உடஞ்சா என்ன வேற வாங்கிட்டா போச்சு. பஸ்ஸு போயிடுச்சு, அதனால் என்ன, அடுத்த பஸ் இருக்குல்ல. பணம் தான் போச்சு, கை கால் இருக்குல்ல, மனசில் தெம்பு இருக்குல்ல. சொல்கிறவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, எல்லாம் சரின்னு எடுத்துக்க முடியுமா? இதெல்லாம் சப்ப மேட்ரு, இதுக்கு போயா கவலைப்படுறது? கஷ்டம்தான், ஆனால் கண்டிப்பாக முடியும். நஷ்டம்தான், ஆனால் மீண்டு வந்துடலாம். விழுந்தா என்ன, எழுந்திருக்க மாட்டானா? அவன் இல்லைன்னா என்ன, நமக்கு வேறு ஆளே இல்லையா? இந்த வழி இல்லைன்னா வேறு வழி இல்லையா? இப்போவும் முடியலையா? சரி, இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணு. இது கஷ்டமே இல்லை, கொஞ்சம் யோசிச்சா வழி தெரியும். முடியுமான்னு நினைக்காதே, முடியும்னு நம்பு. கிடைக்கலையா விடு, வெயிட் பண்ணு, அதை விட நல்லதாகவே கிடைக்கும். திரும்பி திரும்பி அதையே பேசாதே, அது முடிஞ்சு போன கதை. ஆகா, இவனும் அயோக்கியன் தானா? சரி சரி, இனிமேல் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். கஷ்டமில்லாத வாழ்க்கை எது? அது பாட்டுக்கு அது, வேலை பாட்டுக்கு வேலை. எப்போவுமே ஜெயிக்க முடியுமா? அப்பப்போ தோற்று அது என்ன பெரிய தப்பாக தோக்குறது? அடடே தூங்கிட்டேனே, பரவாயில்ல, இனிமேல் முயற்சிக்கலாம். தாங்க 21. இந்த 21 தலைப்பையும் திரும்ப திரும்ப யோசிங்க. வாழ்க வளமுடன்.